Tirupur இல் ஒரு சூப்பரான நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. ஆமாங்க, tamilnadu தையல் நூல் வியாபாரிகள் சங்கத்துடைய நான்காம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் tirupur Brindavan hotel வளாகத்தில் நடந்துச்சு. எப்போ தெரியுங்களா? இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாலை ஆறு மணிக்கு சூப்பராக நடந்துச்சுங்க. சங்க தலைவர் மிஸ்டர் பரமசிவம் சார் தலைமை தாங்கினார். ஜிஎஸ்டி வரியில் சூப்பரான ஒரு ஜாக்பாட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாங்க. என்ன காரணம்னா, பன்னிரெண்டு சதவீதமாக இருந்த ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஜாக்பாட் தானே. மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து அந்த தீர்மானத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க, நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் மிஸ்டர் ராஜேந்திரன் சார், ஆமாங்க ஆடிட்டர் சார், எஸ், அவர் வந்து நிர்வாகிகளுக்கும் சங்க உறுப்பினர்களுக்கும் ஜிஎஸ்டியில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, எப்படி அதை அப்ரோச் பண்ணணும், அதில் என்னென்ன சந்தேகங்கள் இருக்குது, எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மாதிரி உறுப்பினர்கள் ரொம்ப ஆர்வமாக நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அது எப்படி ஃபைல் பண்ணுறது, இது எப்படி வரி குறைக்கிறது, எப்படி கொண்டு போகிறது, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எளிமையாக அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட் நம்மளுடைய ஆடிட்டர் ராஜேந்திரன் சார் அழகாக எடுத்து சொன்னார். ரொம்ப ஈஸியாக இருந்தது, நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருடைய சந்தேகங்களும் ஆமாம்ல, இது எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சி அங்கே நடந்துச்சு. அதே சமயத்தில் MSME, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில்துறையினருக்கு வந்து நிலுவைத் தொகை நாற்பத்தி நாட்களுக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானமும் அங்கே நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் நம்ம திருப்பூர்கார் சிபி ராதாகிருஷ்ணன், ஆமாங்க முன்னாள் எம்பி, அவர் இப்போ துணை ஜனாதிபதியாக இருக்கார் இல்லையா, அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுச்சு. வங்கி இந்த தொழிலுக்காக கடன் வாங்கி பேங்க் லோன் வாங்கினவங்களுக்கு வங்கி வந்து வட்டி விகிதத்தில் குறைக்கணும் அல்லது ரத்து செய்யணும் அல்லது சலுகை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை மத்திய அரசுக்கு வச்சு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அனைத்து உறுப்பினர்களும் ரொம்ப சிறப்பாக கடைசி வரைக்கும் பொறுமையாக இருந்து இந்த தொழிலுக்கு அடுத்தது என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன மாதிரியான மத்திய அரசு மாநில அரசுகள்லாம் கோரிக்கை வச்சா நல்லாயிருக்கும், எப்படி ஒற்றுமையாக செயல்படணும், மற்ற சங்கங்களுக்கு உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப அழகாக சிறப்பாக நடத்தி காமிச்சாங்க. ரொம்ப இனிமையாக நடந்துச்சு. சங்க ஏற்பாடுகள் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் செயலாளர் மிஸ்டர் ஜெயக்குமார் சார் ஏற்பாடு செஞ்சு நன்றி தெரிவிக்கும் அழகான நிகழ்ச்சியை பண்ணிட்டார். அதே நேரத்தில் ராஜேந்திரன் சாருக்கு ஒரு அற்புதமான கௌரவிப்பு நிகழ்ச்சியும் நடந்துச்சு. உங்களுடைய சங்கத்திற்கும் உங்களுடைய ஆஃபீஸ்க்கும் இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம டாலர் சிட்டி நியூஸில் வெளியிடணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.